ஹலோ my dear சொந்தங்களே, நான் உங்க பிரேமா. நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, இனி டெய்லி நான் எங்கெங்க போறேன் அதுவே வீடியோவோ அப்டேட் பண்ணலான் இருக்கேன். நீங்களாம் என்ன சொல்றீங்க? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தேன். ஸோ ரொம்ப தாகமாக இருக்கு, அதனால ஜூஸ் கடையில் நின்றுட்டு இருக்கிறேன். நம்ம அண்ணா கடை தான். நம்ம வீட்டுக்கு போகிற வழியில இருக்குது இந்த கடை. முதல்ல டுவெண்ட்டி ருபீஸ் தான், இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். நல்லாயிருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து இஞ்சி லெமன்லாம் போட்டு குடி கொடுப்பாங்க. கரும்பு ஜூஸ், கரும்பு ஜூஸ் கடை. என் மூஞ்ச இவ்வளோ பக்கத்தில் வச்சு யாரும் தயவு செய்து பார்க்காதீங்க, சரியா? இது வந்து பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து பாப்பம்பட்டி போகிற வழியில இருக்குது இந்த கடை. நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும். வெயிலுக்கும் நல்லா கொஞ்சம் இதமாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சூட்டை தணிக்கும் கரும்பு ஜூஸ். நிறைய பேர்த்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, பட் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சரியா? உடம்பு சூட்டை தணிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை. ஸோ கரும்பு ஜூஸ் நம்ம ரெகுலராக எடுத்துட்டோம்னா அதை வந்து நமக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டுட்டு வரும். நிஜமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? கரும்பு ஜூஸ் வாங்கி குடிப்போம். ஆமாங்கண்ணா, கேட்பாங்க ஐஸ்லாம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணா கேட்பாரு. நீங்கள் யாராவது பாப்பம்பட்டி வந்தீங்கன்னா நம்ம அண்ணா கடை தான். ஓகே, யம்மி, சியர்ஸ். வேண்டாமா? பாக்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்ல, ஒரு பேச்சுக்காவது கேட்கணும்ல, அதான் கேட்டேன் சும்மா. ஆனால் குடிக்க முடியாதுல்ல. காலி முடிஞ்சிருச்சு. அப்புறம் யாரும் கேமரா பக்கத்தில் வச்சு பார்க்காதீங்க. நானே வெயிலில் போயிட்டு காஞ்சி கருவாடாக வந்திருக்கேன், ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதுலேயும் இந்த கேமராவில் வந்து நான் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைமாக வீடியோவே எடுக்கிறேன். ஐ மீன் வீடியோனா கேமரா வீடியோஸில் வந்து இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறேன். தயவுசெய்து யாரும் பூச்சாண்டின்னு நினச்சி பார்த்து பயந்துடாதீங்க, சரியா? அப்புறம் எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, அதுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்.